என்னங்க சொல்றீங்க, பெங்களூர் சிட்டிக்குள்ள ஒரு வில்லேஜ் லைஃபா? என்னாலே நம்ப முடியலைங்க. ஆமாங்க, நான் என்னாலே நம்ப முடியல. அதுக்காக தான் அந்த ஒரு வண்டி எடுத்துட்டு எப்படி அந்த வில்லேஜ் லைஃப்பை நான் பார்த்தாகணும் கிளம்பியாச்சு. அது மாதிரி வந்து ஒரு தோப்புக்குள்ள அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பாக்கு மர தோப்புக்குள்ள அனைத்து விஷயமுங்க, எக்கச்சக்கமான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஒரு கண்ணு கட்டாத ஒரு அதிசயம் சொல்லலாம். அப்படியேப்பட்ட அதிசயம்லாம் அந்த நீங்க தோப்புக்குள்ள நீங்க பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இப்போ தான் நீங்க பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த ஓத பெல் ஐக்கன் மட்டும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பாருங்க, நம்ம அந்த தோப்புக்கு நோக்கி தான் நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய உடக்கானுங்க. நான் இங்க எக்கச்சக்கமா அப்படிங்க வரும்போது பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா உடக்கானுங்க. எங்க பார்த்தாலும் கண்ணு கட்ட வரைக்கும் உடக்கான் தான் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா பாவம் அவங்க சொல்றது அந்த அவங்க மாநிலத்தை விட்டு இங்க வந்து வேலைக்கு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த வீட்டு பூரா வந்து உடக்கானுங்க தான். ஆக்சுவலாக பார்த்தா வச்சுக்கோங்களேன், இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு வில்லேஜ் லைஃப் தாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பெங்களூர் சிட்டிக்குள்ள நான் என்னாலே நம்ப முடியல. எப்படி சொல்லலாம் வச்சுக்கோங்க பாருங்க, வில்லேஜ் லைஃப்ல எப்படி உட்காந்துருப்பாங்க, அந்த மரத்தடியில நாய் மேய்ச்சி உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி சேமு, அதே மாதிரி ரோடு பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் சொல்றேன்னா வச்சுக்கோங்க, அந்த இது மாறே கிடையாது. அந்த அளவுக்கு இருந்தது. நான் என் நம்பவே முடியல, என்னடா இது, கண்டிப்பா இது பெங்களூரா அப்படின்ட்டு நானே யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த மேகெல்லாம் பார்க்கும்போது செம்மையா இருந்தது. அப்படி அந்த அழகெல்லாம் ரசிச்சுட்டே போயிட்டு இருந்தேன், டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அந்த சொல்றேன், அந்த பாக்கு மர தோப்புக்குள்ள நீங்க போனீங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எக்கச்சக்கமான அப்படி அந்த சொல்றேன்னா கண்ணுக்கு குளிரான காட்சிங்க. அதெல்லாம் பார்த்துன்னு நீங்களே அப்படியே ஷாக் ஆயிருவீங்க. எங்க பாருங்க, இதாங்க அந்த தோப்பு. அந்த தோப்புக்குள்ள பாருங்க, அப்படியே அந்த ஒரு தென்னை மரத்துல ஃபுல்லா அப்படியே அந்த வெற்றிலை. இங்க பாருங்க, பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அப்படியே எவ்வளவு படர்ந்துருக்கு பாருங்க, கொடி கொடியா எவ்வளவு படர்ந்துருக்கு, செம்மையா இருக்கு பார்க்கும் போது. பா, என்னாலே நம்ப முடியலங்க. இங்க பாருங்க, இதுதாங்க பாக்கு மர தோப்பு. இங்க பாருங்க, இதுல வந்து இந்த இலையெல்லாம் இந்த வெற்றிலாம் பெருக்கிறதுக்காக வந்து சொல்ற பறிக்கிறதுக்காக அந்த இலை இதுல வச்சிருக்காங்க, ஏணி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, பாக்குறதுக்கு பாருங்க அவ்வளவு அழகா இருக்கு. ஒண்ணு புடிங்கலாம் வாங்க. இது வாசனையே செம்மையா இருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வந்து சாப்பிட்டோம்னா உடலுக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் பாக்கு மர தோப்பு பாருங்க. இது பாருங்க, கருவேப்பிலை பாருங்க, பியூரான கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கலப்படமும் கிடையாது. அப்படியே அக்யூரேட்டா நமக்கு சொல்றது ஆர்கானிக் முறையில வந்து கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். இதாங்க பாக்கு மரம் பாருங்க. பாக்கு மரம் அந்த இதெல்லாம் பாருங்க, அப்படி காய் எப்படி கொஞ்சம் அப்படியே செவந்து போய் இருக்கு பாருங்க. அப்படியே இது உள்ள போனோம் அப்படியே சும்மா சுள்ளு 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 இருந்ததுங்க. அப்படியே ஏசி காத்து கூட தோத்துரும் அந்த அளவுக்கு பயங்கரமா இருந்தது. அது மட்டும் இல்லாம பார்த்தா வச்சுக்கோங்களேன், இந்த பாக்கு மர தோப்புக்குள்ள அப்படி வீடு கட்டியிருக்காங்க. அது லாஸ்ட் ரெண்டு இருக்கும். அப்படி வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம். அப்படியே மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த பாக்கு மர தோப்பு கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை செடி தாங்க. பியூர் கா ஆர்கானிக் கருவேப்பிலை. அது சாப்பிட்டா வந்து சொல்றது முடிக்கும் சரி, அந்த எலும்புக்கும் சரி, நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு அந்த தலை. அது மறக்காம நிறைய பேர் எல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கீங்க ஃபுட்டில், மறக்காம எல்லாம் சாப்பிடுங்க. ஏன்னா அது வந்து முடி வந்து கொட்டுறதும் சரி, முடி வளர்றதுக்கும் நல்லா உதவும். அதை கண்டிப்பா அது ஃபாலோ பண்ணுங்க. இங்க பாருங்க, அந்த பாக்கு மரத்தோ பாக்குறதுக்கு அப்படி ஒரே ஈவனா அப்படி சொல்றது ஒரே நேரா இருந்தது. நாம சப்போஸ் இல்ல எப்படி ஏறான்னு தெரியலங்க பாருங்க. ஒரு காய் ஒண்ணு விழுந்தது, பழம் பழுத்து. அது சொல்றது அமுத்தி பார்த்தேன், ஆனா அமுத்தவே முடியல. அது உடைக்கலாம்னு பார்த்தா உடைக்க முடியல. ஆனா பட் இது ஏதோ சொல்ற அப்புறமா சரி சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்ட்டு நான் எடுத்து பாய் பாக்கெட்டுக்குள்ள சொருகிட்டேன். அப்படி பச்சை பசேன்னு இருந்ததுங்க. பாருங்க, அப்படியே ஒரு வாய்க்குள்ள ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மரம் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் இல்லை, ஒரே நேராக இருக்குது. பார்க்கும் போதே ஒரு அழகா இருக்கு பாருங்க, எவ்வளோ பச்சை பசேன்னு. ஆனால் பெங்களூர் சிட்டிக்குள்ள இப்படிலாம் இருக்குன்னு நான் நினைச்ச கூட பார்க்கல. ஒரு கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயம் நான் நினைச்சிட்டேன். ஏன்னா பெங்களூர் சிட்டி முழுக்க முழுக்க எல்லாமே வந்து கம்பெனி, ஃபேக்டரி, வீடுலாம் இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் பெங்களூர் சிட்டி கொஞ்சம் வெளியே வந்து ஆக்சுவலாக சொல்றோம்னு வச்சுக்கோ, ஒரு ஒரு வில்லேஜ் எப்படி இருக்குமோ அதே ஷேம்ல அதே இதுல டைப்ல அப்படி இருக்கு. பார்க்கும் போது நானே மெய் மறந்து சிலுத்து போயிட்டேன். என்னடா இது பெங்களூர் சிட்டிக்கெல்லாம் இப்படி ஒரு வில்லேஜ் லைஃபா அப்படின்ட்டு. இங்க பாருங்க, இந்த வாழை மரம் வந்து கொலை போட்டிருக்கு. அதாவது அது உடஞ்சி உளுந்ததுக்காக வந்து முட்டை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு கம்பு, உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும் பாருங்க. நாலு கம்பு வந்து அது வாழை இலையை வந்து உடஞ்சி உளுந்ததுக்காக அப்படி முட்டை கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து பியூரான ஒரு ஆர்கானிக், அதாவது நம்ம இயற்கை மண்ணுல விளையக்கூடிய ஒரு வாழைப்பழம். இந்த டேஸ்ட் பார்த்தா அவ்வளோ அற்புதமா இருக்கும். அப்படி சாப்பிடும் போது அப்படி அந்த தேன்ல தொட்டு அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டோம்னா அப்படியே தொண்டைக்குள்ள போக பாருங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. அவ்வளோ மாதிரி ஒரு அற்புதமா இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நான் சொல்றதெல்லாம் வில்லேஜில், அதாவது நம்ம மண்ணுல, தாய் மண்ணுல விளையக்கூடிய ஒரு பொருளாகட்டும், ஆர்கானிக் பொருளாகட்டும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அது டேஸ்ட்டே தனி சுவை தாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பாக்கு மட்டை, உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். எல்லாம் கீழே விழுந்துருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த செடிங்களுக்கு இந்த மாதிரி மரத்துகளுக்கு அதெல்லாம் உரமா ஆக்குவாங்க. அப்படியே இது மக்கிரும், அது மண்ணுக்குள்ளேயே மக்கி அது எருவாயிரும். அதனால பார்த்தீங்கன்னா காய் பாருங்க எப்படி வச்சிருக்கு பாருங்க. அதாவது பாக்கு மர காய் பாருங்க, அங்க ஒரு நல்லா பழுத்துருக்கு. வாங்க அப்படியே அங்க முன்னாடி போகலாம். அது நல்லா அப்படி சொல்றது உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, பாக்கு மரங்க பாருங்க எப்படி பாருங்க, காய் நல்லா பழுத்துருக்கு பாருங்க, அப்படி செக்கச்செவேன்னு பழுத்துருக்கு. இந்த பாக்கு கோட்டெல்லாம் பாருங்க, அந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடு பாருங்க. நம்ம வீடு அதெல்லாம் பார்க்க போக முடியாது, ஏன்னா அங்கே வச்சு ஃபேமிலியில் இருக்காங்க, அவங்க பர்மிஷன் எடுத்தா போக முடியும். இந்த சென்டர்லக்குள்ள அப்படி வீடு கட்டியிருக்காங்க, அப்படி செம்மையா இருக்குங்க. எப்படி சொல்றது, வெயில் காலத்துலயும் சரி நம்மளுக்கு ஏசியே தேவையில்ல, அந்த அளவுக்கு அப்படி குளு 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 இருக்கும். நீங்க வெயில் காலத்துல ஏசி போடுறேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா அப்படிலாம் நினைக்க நினைக்காதீங்க. இந்த மாதிரி இயற்கையான ஒரு காட்டுக்கு, இது மாதிரி தோப்புக்கு சந்தோஷமா போய் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியா இருங்க. ஏன் காசு கொடுத்து சொல்றது ஏசி பார்ல அங்கேயும் எங்கேயும் போய் சொல்றது ஏசிஆர் மாசம் சொல்றேன், நீங்களாம் வாடகை எடுத்து போ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறத விட சுத்தம் வேஸ்ட்டு. எங்க பாருங்க நாட்டுக்கோழி பாருங்க. அதாவது ஆக்சுவலா நான் என்ன சொல்றதே தெரியல எனக்கு. அந்த அளவுக்கு ஒரு வில்லேஜ் லைஃப்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி நாங்கள் உணர்ந்தேன். இங்க பெங்களூர் சிட்டிலேருந்து நாங்கள் போய் பார்க்கும்போது அந்த ஃபீலிங் எனக்கு உணர்ந்தது. இங்க பாருங்க, பெரியவர் பாருங்க, வயசான காலத்துக்கு கூட அந்த நாலு ஆட்டுக்குட்டி மேய்ச்சிட்டு எப்படி போறாரு பாருங்க. நான் ஆக்சுவலாக நான் என்னடா இது, ஒரு வேளை நான் எங்க ஊருக்கு வந்துட்டனோ, ஒரு வேளை வில்லேஜுக்கு வந்துட்டனோ, இதை பார்த்த உடனே நான் வில்லேஜ் தான் இருக்கணும் அப்படின்னு நானே கொஞ்சம் சொல்றதை கற்பனைக்கு போயிட்டேன். அதே சேம்ல அப்படியே இருந்தது. பாவம் அந்த பெரியவர் பாருங்க, வயசான காலத்துல அந்த நாலு ஆட்டுக்குட்டி மேய்க்கிறாங்க. இங்க பாருங்க, எல்லாம் முழுக்க பாருங்க, அதெல்லாம் வந்து பயிர், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மக்காச்சோளம் பயிர் பாருங்க, எல்லாம் போட்டு வந்திருக்கு பாருங்க. மாக்கும் போது அவ்வளோ பச்சை பசேன்னு செம்மையா அப்படி பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதெல்லாம் காம்பவுண்ட் பாருங்க, பக்கவா அந்த பக்கம் தாவி போகிற மாதிரி காம்பவுண்ட் போட்டிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விவசாய நிலம் ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா ஒரு கோடிங்களாமா. நான் இது கேள்விப்பட்டேன். இங்கே பாருங்க, நம்ம இதுக்கு சொல்றது நம்ம தோட்டத்தில் எல்லாமே விளையுது பாருங்க. அதாவது ஏதோ ஒரு சின்ன அந்த கடுகு செடி நினைக்கிறேன். இது வந்து பூ பாருங்க, இது பூவு. இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இது வந்து பூசணிக்காய். இது நம்ம தோட்டத்திலே பறிச்சுக்குவாங்க, அவங்க குழம்புக்கு ஏதாவது வேணா பறிச்சுக்குவாங்க. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கீரை பாருங்க. இதில் வந்து கீரை செடி பாருங்க. இது ஒரு கீரை, இது ஒரு வகையான கீரை. இது பேர் என்னன்னு சரியா தெரியல. அது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. இது வந்து ரொம்ப அதாவது ஹீமோகுளோபினுக்கும் சரி, அதாவது நிறைய விஷயத்துக்கும் சரி, இந்த கீரை வந்து ரொம்ப பெனிஃபிட்டு. நீங்கள் டாக்டரே நீங்கள் ஏதாவது உடம்பு டயர்டாக இருக்குது, எந்த விஷயத்துக்கு நீங்கள் போனாலும் சரி, இந்த மாதிரி லேடிஸ்க்கெல்லாம் சரி, இந்த பீரியட்ஸ் அந்த மாதிரி சமயத்துலாம் நீங்கள் ரத்தம் அழுத்தத்துக்கு சொல்கிற குறையாக இருக்கா, மறக்காம வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த கீரையை சா முருங்கைக்கீரை அதிகமாக எடுத்துக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே பாருங்க, அந்த முருங்கைக்கீரை தாங்க ரொம்ப பெனிஃபிட்டு, நிறைய மருத்துவ குணம் இருக்குது. மறக்காம நிறைய பேர் வந்து லைஃப்ல எடுத்துக்குவாங்க. அது பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம், பப்பாளி பழத்துல நிறைய பெனிஃபிட் இருக்கு. நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கண்ணுக்கு ரொம்ப நல்லது, அப்படியே பேஸ் ரொம்ப குளோவாக இருக்கும். பப்பாளி பழம் சாப்பிட்டோம்னா வாக்கு சொல்றது வீக்லி வந்து ரெண்டு நாளைக்கு வந்து பப்பாளி பழம் எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டான பப்பாளி பழம். அதே மாதிரி ஆர்கானிக் முறையில் பப்பாளி பழம் எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, அந்த கோழி குஞ்சு பாருங்க, அழ அழகா இருக்கு பாருங்க, நாட்டு கோழி குஞ்சு. இங்க பாருங்க, சின்ன சின்னதா பாருங்க, அது தாய் கூட எப்படி பாருங்க ஜாலியா போயிட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க, அது இரையை தேடிட்டு இருக்கு. பார்க்கும்போது இந்த மாதிரி வில்லேஜ் வில்லேஜ் லைஃப் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷம், பியூட்டிஃபுல். வேற என்னங்க வேணும்? இங்க பாருங்க, கரும்பு பாருங்க, கருங்கரும்பு. இந்த மாதிரி நம்ம போய் கோடி ரூபாய் கொடுத்து நம்ம பெஸ்ட் தாஜ்மஹால் இருந்தாலும் சரி, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்டாலும் சரி, இந்த மாதிரி ஒரு லைஃப் வர முடியாது. இந்த மாதிரி சந்தோஷம் நம்ம பார்க்கவும் முடியாது. இந்த மாதிரி ஒரு ஏசியான ஒரு சரி, இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு காத்து நம்ம சுவாசிக்க முடியாது. நம்ம ஜாலியாக அப்படி இருக்க முடியாது. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்லையும் சரி, இங்கே பாருங்க பொடலாம், இயற்கையான ஒரு பொடலங்களா. அதாவது இங்கெல்லாம் வந்து இந்த மண்ணில் விளையக்கூடியது பாருங்க, பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அதாவது இந்த இதுக்கெல்லாம் ஓனர் இவர் தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கராவுக்கு ஓனர் இவர் தான். கிட்டத்தட்ட இந்த ரெண்டு ஏக்கரா வந்து ரெண்டு கோடியா அவர் சொன்னார் என்கிட்ட. இங்க பாருங்க, அதுக்கான போர் வெள்ளம் பாருங்க, எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட தண்ணி வசதி எல்லாமே இருக்குது போல. பார்க்கும்போது அட்டகாசமா இருந்துச்சு. அவங்க அப்படியே கொஞ்சம் முன்னாடி போய் பார்ப்போம், அந்த மேகமூட்டங்கள் அங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவருக்கு இந்த பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி இந்த இதுக்கு அவர் ஓனரு. சொல்லும் போது நானும் ஆச்சரியப்பட்டு மெய் மறந்துச்சுன்னா ரெண்டு கோடி கொடுத்து வாங்கியிருக்கிறாருன்ட்டு. ஆனால் இருந்தாலையும் பாருங்க, எங்கே இருந்தாலும் சரி, இங்கே வந்து விவசாயத்தை வந்து ரொம்ப சொல்றது ஆர்வம் காட்டி வாங்கியிருக்காருன்னா வாங்கியிருக்காருன்னா வச்சுக்கோங்க, அவர் மனசுக்கு வந்து பாராட்டக்கூடிய விஷயம் தான். அந்த மேகலம் பாருங்க, அந்த தென்னை மரமும் அந்த மேகம் பார்க்கும்போது ஒரு அட்டகாசமா இருக்கு. அந்த இளையராஜா ஒரு மியூசிக் ஒரு தீம்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த மியூசிக் வந்து ஞாபகம் எனக்கு வருது. ஏன்னா அங்க பாருங்க, நிறைய பாட்டுலையும் சரி அந்த தென்னை மரமும் அந்த மேகங்களும் பா அந்த இதை காமிச்சு தான் அந்த மியூசிக்கே வரும். செம்மையா இருக்கு பாருங்க, பா சொல்ற பக்காவா இருக்கு, வேற லெவலுங்க. இதை விட என்னங்க வேணும் இயற்கை கொடுக்கறது? ஏ சொல்றது இயற்கை கொடுக்கறது எந்த ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடைக்காது, செயற்கையில எதுவுமே கிடைக்க கிடைக்காது.